அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் தங்களது வீட்டில் ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கிறது, அந்த தீய சக்தியை எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் நேருக்கு நேராக பகல் மற்றும் இரவு நேரங்களில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இது போன்ற தீய சக்திகளை வீட்டிலிருந்து விரட்டுவது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன என்று கேட்டிருந்தீர்கள். இது போன்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் இருக்கக்கூடிய பகுதி நகரத்திற்கு உள்ளேயோ அல்லது கிராமங்களிலேயோ அல்லது காட்டுப்பகுதியிலேயோ இருந்து இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது என்பது உங்களுக்கு மன உளைச்சலையும் நிம்மதி கெடுதலையும் ஏற்படுத்தும். இதுபோன்று பகல் மற்றும் இரவு நேரங்களில் உங்களுடைய கண்ணுக்கு நேருக்கு நேராக தெரியக்கூடிய ஆண் அல்லது பெண் உருவத்தை பார்த்து உங்களால் கண்டிப்பாக பயப்படாமல் இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய தைரியசாலியாக இருந்தாலும் அவர்களுக்கு இது போன்ற உருவங்களை திடீர் திடீரென வீட்டிற்குள்ளே பகலிலும் இரவிலும் பார்க்கும் பொழுது பயம் என்பது அதிகரிக்கும், மன உளைச்சல் ஏற்படும். இது போன்ற தீய சக்திகளை கண்ணூராக நீங்கள் பார்க்கும் பொழுது உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மற்ற மாற்றங்களான திடீர் சண்டைகள் வருவது, பண விரயம் ஏற்படுவது, அல்லது உங்களுடைய பொருட்கள் திருடு போவது, வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படுவது, இது போன்றவற்றில் ஏதாவது ஒன்றோ அல்லது இவை அனைத்துமோ ஒவ்வொரு குடும்பங்களில் நடந்து கொண்டிருக்கும். இது போன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று வெள்ளருக்கன் செடிக்கு முறைப்படி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் ஓதி காப்பு கட்டி அதனுடைய வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேருக்கு அதிகமாக நீர் ஊற்றி அதை கூர்மையான ஆயுதங்களோ நகங்களோ படாமல் கத்தரித்து எடுத்து வந்து நிழலில் உலர்த்தி வைத்து கொள்ள வேண்டும். அத்துடன் கருந்துளசி, பேய் மிரட்டி, கருவுமத்தை, கட்டுக்கொடி இவற்றினுடைய வேர்களையும் கொண்டு வந்து இந்த பொருள்கள் அனைத்தையும் மஞ்சள் அல்லது சிகப்பு நூல் கொண்டு இறுக்கமாக கட்டி அதை ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து உங்கள் இடுப்பில் நீங்கள் கட்டிக்கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டிலிருந்து உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய தீய சக்தியானது அதன் பிறகு உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமலும் உங்கள் கண்ணில் தென்படாமலும் ஓடிவிடும். இந்த தீய சக்தியை விரட்டக்கூடிய தாயத்தினை வீட்டில் உள்ள அனைவரும் அணியும் பொழுது உங்கள் வீட்டை விட்டே அந்த தீய சக்தி ஓடிவிடும். மறுபடியும் உங்கள் கண்களில் அது தென்படாது. அது மட்டுமல்லாமல் அந்த தீய சக்தி இருந்தவரை உங்கள் வீட்டில் நடந்த அனைத்து பாதிப்புகளும் நின்று போய் நல்லவை நடப்பதை நீங்களே பார்க்க முடியும். இதை செய்ய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத, மூலிகைகள் கிடைக்காத நபர்கள் மட்டும் எமது காணொலிகள் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த தாயத்தை வாங்கக்கூடிய நபர்களுக்கு இதை பயன்படுத்தும் முறைகள் சொல்லப்படும். அதன்படி நீங்கள் செய்து பார்த்து அனைத்து பலன்களையும் பெறலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.